தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கட்டித்தந்து இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் 89வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜைகள் முடிந்து வருகை தந்த பக்தர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அப்பொழுது அங்கிருந்த பத்திரிகையாளர்களை சந்தித்த தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார் அவர்கள் பேசும்போது, சுமார் 220 ஆண்டுகள் இடிந்து கிடந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் திருக்கோபுரத்தை கட்டித்தந்து இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று பட்டத்தை பெற்ற பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் 89வது பிறந்த நாளை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதேபோல கடந்த 10 ஆண்டுகளாக தமிழக அரசிடம் தென்காசியில் பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பெயர் நினைவில் கொள்ளும் வகையில் தென்காசியில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவருடைய திருப்பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்வதாக பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தென்காசி நாடார் சங்கத்தினுடைய தலைவர் ராஜசேகரன், செயலாளர் ராஜா செயபால் நாடார், பொருளாளர் ராஜன், தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜான் டேவிட், பொருளாளர் சுப்பிரமணியன், தென்காசி வணிகர் சங்க தலைவர் பரமசிவன், சந்திரமதி ராஜா, ஐயாபுரம் குருசாமி, கந்தசாமி, தங்கராஜா, திரவியம், குத்துக்கல் வலசை தவசிமுத்து, சாம்பவர் வடகரை மோகன், பரமசிவன், இளஞ்சி கணேசன் மற்றும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு முன்பு வருகை தந்த பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள்.